வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கு ஒரு கேள்வி பதில். இது கிராஃப்டட் செய்த சம்மந்தமாக, அடீனியம் கிராப்டட் சம்மந்தமான ஒரு கேள்வியை நமது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது சம்மந்தமாக இப்போ நம்ம பார்ப்போம். அவர் கேட்குறாரு, கிராஃப்ட் செய்த பின் செய்ய வேண்டிய பராமரிப்பு பணிகள் யாவை? அந்த பதினஞ்சு நாட்களுக்கு செடியை எப்படி கையாள வேண்டும்? செடியை மண் இல்லாமல் வைக்க வேண்டுமா? கேள்வி இது. அப்படி உங்களுக்கு வாசிச்சிடறேன் அந்த கேள்வியை. அவர் கேட்குறாரு, கிராஃப்ட் செய்த பிறகு செய்ய வேண்டிய பராமரிப்பு பணிகள் யாவை? அந்த பதினஞ்சு நாட்களுக்கு செடியை எப்படி கையாள வேண்டும்? செடியை வந்து மண் இல்லாமல் வைக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அவர் கேட்குறாரு. கிராஃப்ட் செய்த ஒரு செடியை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கிராஃப்ட் செய்திருக்கு. இது வேரழுகி அதிலேருந்து மீண்டு வந்து ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணியிருக்குது பாருங்கள். இந்த கிளைக்கு, இந்த கிளைக்கு, அந்த பக்கம் இருக்கிற கிளைக்கு, இந்த கிளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளைகளுக்கும் ஒரு கிராஃப்ட் பண்ணியிருக்கு. கிராஃப்ட் பண்ணி வெயிட் பண்ணியிருக்கு. இப்போ இதெல்லாம் we craft பண்ணுற இட இடங்கள்லாம் நான் வந்து ஒரு மேலே நெகிழி பையை வந்து போட்டேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னு சொன்னால் அந்த அந்த பழைய வீடியோக்களை போய் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு வந்து அந்த கட்டி கட்டி வைக்கப்பட்ட பையை வந்து எடுத்துடணும். உள்ளே வந்து வேர்வை மாதிரி சுரந்துருக்கும். அந்த வேர்வையெல்லாம் நீக்கிடணும் நாம். பிறகு வந்து அந்த அதே பையை வந்து வேர்வை வேர்வையெல்லாம் எடுத்துகிட்டு உதறிட்டு மீண்டும் வந்து அந்த இந்த கிராஃப்ட் பண்ண பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பையை வந்து கவுத்தி வச்சிடணும். முதல்ல கட்டி வைப்போம், இப்போ கட்ட வேண்டாம். காற்று உள்ள ஏர் சர்க்குலேஷன் நட நடக்கட்டும். அதே மாதிரி தண்ணி ஊற்றும் போதோ மழை பெய்யும் போதோ இந்த வி வழியாக வந்து அது போய் அழுகாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு காற்றோட்டமாக இருக்கும் அது. அதனால் இருக்கட்டும், ஒரு ரெண்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருக்கட்டும். பிறகு நீங்கள் இப்போ நான் எடுத்த மாதிரி எடுத்துடணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இது. இப்போ ஆனால் இது ஒட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும். அதாவது கிராஃப்ட் பண்ண ஃப்ளாட் கிராஃப்டோ we கிராஃப்டோ இன்னும் பல கிராஃப்ட்டுகள் இருக்குது. அந்த கிராஃப்ட் எல்லாமே ரெண்டு மூணு நாளுக்குள்ளே இது வந்து இந்த சதைப்பகுதி வந்து ஒட்டிக்கும். ஒரு செடியோட இன்னொரு செடி வந்து இது இந்த சதைப்பகுதியை வந்து ஒட்டிக்கும். அதனால் பதினஞ்சு நாட்கள்னு சொல்லி கணக்கு போட வேணாம். இதில் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும். கிராஃப்ட்டுக்கு முன்னால் ஒரு விஷயம், நீங்கள் கொஞ்சம் ரெண்டு நாளுக்கு முன்னால் தண்ணி நிறுத்தி வச்சிடலாம். செடிக்கு மணலில் தண்ணி வந்து நிறுத்தி வச்சிடலாம். கிராஃப்ட் செய்ய வேண்டிய செடிகள் மண்ணில் இருக்கிற செடியோ மண்ணிலிருந்து எடுத்து வேரோடு இருக்கிற செடியோ கிராஃப்ட் பண்ணலாம். அது தெரிஞ்சுக்கிங்க. மண்ணில் இருக்கிற செடியும் கிராஃப்ட் பண்ண முடியும். மண்ணிலேருந்து எடுத்துகிட்டு பேர் ரூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம, அது மாதிரி பேர் ரூட்டத்தாக இருக்கிற செடிகளை கூட நாம் கிராஃப்ட் பண்ண முடியும். இப்போ அந்த அது அந்த சங்க சந்தேகத்தை விட்டுடுங்க. இப்போ கிராஃப்ட் செய்த ரெண்டு நாளுக்கு முன்னால் தண்ணி எடுத்துடுங்க.
தண்ணி நிறுத்திட்ட பிறகு மண்ணில் இருக்க செடிக்கு தான் அந்த பிரச்சனை. நீங்கள் வேரோட பிடுங்கி வச்சுருக்கிற செடிக்கு கிராஃப்ட் பண்ண போகிறீங்க இல்லையா, அதுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ கிராஃப்டெல்லாம் பண்ணியாச்சு. இது ஒரு ஃப்ளாட் கிராஃப்ட் ஏற்கனவே நான் பண்ணி வச்சுருக்கேன், இது பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து பாருங்கள் வெள்ளைப்பூ வருது செடியில். இதை சுற்றி மறுபடியும் வெவ்வேறு கிராஃப்ட்டுகளை நான் இந்த செடிக்கு பண்ணியிருக்கிறேன். இது ஃப்ளாட் கிராஃப்ட்டு. இப்போ இதெல்லாமே we craft எல்லாமே பண்ணியிருக்கிறேன். We craft நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இப்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் மேலே வந்து ஒரு தொப்பி மாதிரி உள்ள கவர் மாதிரி போட்டு வச்சதுன்னு சொன்னால் கவர் வந்து ஒரு மூணு நாளுக்கு பிறகு நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. பிறகு வந்து கீழே இருக்கிற இதை வந்து எடுத்துகிட்டு அந்த கட்டு அவுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நீங்கள் உதறிட்டு மீண்டும் வந்து ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சும்மா போட்டு வைங்க, இதுக்கு சேஃப்டிக்காக. இது முடிஞ்சு போச்சு. இப்போது ரெண்டு மூணு நாளுக்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். குறைஞ்சது ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும், இந்த ஒட்டிடும். ரெண்டாவது வந்து இப்படி நம்ம ஃப்ளாட் கிராஃப்ட் பண்ணால் இது துளிர் விட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். ஃப்ளாட் கிராஃப்டில் வந்து நீங்கள் அந்த ஒரு காட்டுறேன் ஒரு செடியை நான் பார்த்தேன். இதுவும் ஒரு கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். டபுள் லேயரில் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு விதமான கிராஃப்ட்டு. நான் இங்கே ஒரு செடியை பார்த்தேன். இது பாருங்கள், இது மாதிரி துளிர் விட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி துளிர் விட ஆரம்பிச்சிடும். செடி காட்டுற மாதிரி இது இருக்குது. இதை பாருங்கள், நல்லா நெகிழி நெகிழித்தால் கூட நான் பிரிக்கல. ரப்பர் பேண்டோடு இது இருக்குது. இந்த ரப்பர் பேண்டோடு இருக்குது. மேலே பாருங்கள் துளிர் விட்டுடுச்சு. பார்க்க போனால் இப்போ நல்லா பார்க்கலாம். பாருங்கள், மேலே துளிர் விட்டுடுச்சு. இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த நிகழ்வு நடக்கும், இல்லைன்னா பத்து நாளுக்குள்ளே நடக்கும். அவர் சொன்ன மாதிரி பதினஞ்சு நாளுக்குள்ளே நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து நீங்கள் வழக்கமாக இந்த செடிக்கு நீர் ஊட்ட ஆரம்பிச்சிடலாம். கிராஃப்ட் பண்ண செடிகளை பாதி வெயில்லையும் பாதி நிழல்லையும் நீங்கள் வச்சுருங்க. பாதி வெயில் அல்லது பாதி நிழல் வைங்க. நான் தூக்கி வெ நிழல் வெயில்னு சொல்லிட்டு மாற்ற முடியாத அந்த காரணத்தினால எங்கெங்கே எந்தெந்த இடத்துல இருக்கோ அங்கங்கே பெரிய பெரிய செடிகளுக்கு நான் கிராஃப்ட் பண்ணுறேன். இது பாருங்கள், கிராஃப்ட் பண்ண பகுதி மேலே துளிர் விடுது. இந்த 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 பகுதியில் பாருங்கள் ஒரு துளிர் இருக்குது. இந்த துளிரில் நம்ம கண்டுக்காம விட்டோம்னு சொன்னால் இந்த துளிரில் வர பூக்கள் முழுக்க முழுக்க இதனுடைய தாய் செடி என்னவோ இந்த அடித்தண்டு என்னவோ இந்த அடித்தண்டில் இருக்கிற அந்த பூக்களுடைய நிறமாக வந்துடும். இப்போ சுருக்கமாக மொத்தம் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்கிறேன். ஆரம்பத்துலேருந்து சுருக்கமாக நம்ம சொல்ல போனால் கிராஃப்ட்டை வந்து நீங்கள் வேர் ரூட்டடான செடிகளையும் பண்ணலாம். அதாவது வேர் பிடுங்கப்பட்ட செடிகளை பண்ணலாம், இல்லை தொட்டியில் இருக்க செடிகளை பண்ணலாம். தொட்டியில் இருக்க செடிகள் நீங்கள் பண்ணும்போது ரெண்டு மூணு நாளுக்கு முன்னால் தண்ணி நிறுத்திட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணி முடிஞ்ச உடனே அந்த வெட்டப்பட்ட பகுதியில் அது உயிர் சத்தை உரிய ஆரம்பிக்கும். ஏன்னா உயிர் வாழணும்னு சொல்லிட்டு வெட்டப்பட்ட பகுதியை நோக்கியும் அது தள்ளும். அந்த உந்துதல் சக்தியில் சீக்கிரம் வந்து நமக்கு துளிர் விடும். அதனால தான் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னால் தண்ணி நிறுத்துடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஓகேவா? அது முடிஞ்சுதா? இப்போ கிராஃப்ட் பண்ணியாச்சு. வி கிராஃப்ட்னு சொன்னால் மேலே வந்து ஒரு கேப் மாதிரி போட போகிறீங்க. ஒரு மூணு நாளுக்கு பிறகு அந்த கேப்பை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. எடுத்துகிட்டு க கட்டை அவுத்துட்டு அது கீழே இருக்கிற அந்த அது உள்ளே இருக்கிற அந்த தண்ணீரெல்லாம் நீங்கள் உதறிட்டு மறுபடியும் சும்மா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளோ போட போகிறீங்க. நீங்கள் தான் தீர்மானிக்கணும் அது எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால சூழலில் பொறுத்து அதெல்லாமே. பிறகு நீங்கள் கிராஃப்ட் செய்த செடிகளை நிழலும் வெயிலுமான ஒரு பகுதியில் கொஞ்சம் வச்சு அது பாதுகாத்து வரணும். ஏன்னு சொன்னால் அது ஐசியூவில் இருக்க வேண்டிய செடிகள், ஒரு சர்ஜரிக்கு ஆளாகி இருக்குது, அறுவை சிகிச்சைக்கு ஆளாகி இருக்குனால அது அந்த அதே அதே இதுதான் நம்மளும் அதுக்கு ஒப்பீடு செய்யணும். இப்போ அறுவை சிகிச்சை மனிதனுக்கு செய்தால் எப்படி நம்ம வந்து பராமரிப்பு கவனிப்போமோ அதே மாதிரி அதை வந்து ஒரு கண்ணு கருத்துமாக நாம் ஒரு இடத்துல த நிழலும் வெயிலுமான ஒரு பகுதியில் வச்சு நாம் அதை பாதுகாக்கணும். முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாமே வந்து விட்டுடும். நம்ம வந்து ரப்பர் பேண்டு எதுக்கு போட சொல்கிறோன்னு சொன்னால், அந்த ஒரு வார காலகட்டத்தில் நீங்கள் பிளாஸ்டிக்கு அந்த நெகிழி கட்டி இருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் அவுத்து விடணும், கத்தியில் வெட்டணும். அந்த தொல்லையே இல்லை. ரப்பர் பேண்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாங்கும். அது பிறகு வந்து அதே வந்து நை நைந்துட்டு அது இப்போ பிஞ்சிடும். இப்படி முடிஞ்சிடும். முடிஞ்சிற பிறகு ஒரு வாரம் கழித்து நீங்கள் பழையபடி அதை கொஞ்சமாக ஏற்கனவே நெய்யில் வெயிலும் நிழலுமா இருக்குது, அது செடியை வந்து நாம் மூடு வெயிலில் கொண்டு வந்துடலாம். எப்போவுமே கிரா இது அடினியங்கள் வந்து கிராஃப்ட் செய்தாலும் சரி, கிராஃப்டட் நான் கிராஃப்டடாக இருந்தாலும் சரி, அந்த செடிகள் வந்து அது வெயிலை தான் விரும்பி வளரும். ஆக நண்பருக்கு நான் வந்து அந்த கேள்விக்கு புரிகிற மாதிரி பதில் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். புரியலன்னு சொன்னால் தயவுசெய்து மீண்டும் வந்து நீங்கள் கேளுங்க. நம்ம தொடர்ந்து வந்து உரையாடுவோம். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.